நாளோடைய 12வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். 12வது மாத குழுக்களுக்கு நம்ம வந்து ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஹீரோ ஹோண்டா பேசிக் மாடல் வந்து பைக் வந்து ஒரு நபருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்திருக்கோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட எங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிற எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும், எங்களுடைய தரத்தை போற்றி எங்களுடைய உண்மை நிலையை எடுத்துக்கூடிய எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் மற்றும் பேரன்பு பெரும் ஆதரவு கொடுத்த பெரியவர்களுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் அனைத்து இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் பெரியோர்களுக்கும் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் இது மாதிரி அத்தனை எத்தனை வேணாலும் சொல்லலாம். ஏன்னா Subashini Enterprises உற்பத்தி நிலையத்தில் வந்து இந்த பம்பர் மேலாத்தையும் நம்ம வந்து ஒரு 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 புதிய பாதை, ஒரு புதிய இலக்கை நம்ம வந்து கொண்டு ஒரு பயணிக்கும் போது நமக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஊர்லேருந்து நமக்கு ஆதரவு கொடுக்கல. அதாவது Subashini Enterprises வந்து ஒரு ஊரில் சம்மந்தப்பட்ட இந்த குழு உறுப்பினர் சேர்க்கல. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20-30 கிலோமீட்டருக்கு சுற்றளவில் வந்து உறுப்பினர் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் திருச்சியிலையும் சேர்த்துருக்கோம், மதுரையிலையும் சேர்த்துருக்கோம், வெவ்வேறு ஊர்கள்லேருந்து சேர்த்துருக்கோம். ஏன் இப்படிலாம் எல்லாம் சேர்க்க முடிஞ்சுன்னா, நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ள எங்களோட Subashini Enterprises இல்லை. எங்களுடைய வட்டம் மிக பெருசு. அதாவது எப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ திருச்சிக்கு இப்போ டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, ஒரு நாளைக்கு ஒருக்கா டெய்லி வண்டி போயிட்டு இருக்கு திருச்சி. எப்படி கஸ்டமர் அங்கேருந்து வர்றாங்க, நேரடியாக வந்து ஃபேக்ட்ரியை பார்க்குறாங்க, அவங்களோட தரம் பிடிச்சிருக்கு, ரேட்டு ஒத்து வந்துச்சு, அவங்களுக்கு உடனே லோடு பண்ணி அனுப்புகிறோம். அது என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னா, நான் எந்தெந்த ஊருக்கு நம்ம டெலிவரி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் சாத்தியமாச்சு. அதே மாதிரி மதுரையாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், கரூராக இருக்கட்டும், இந்த பக்கம் தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், நிறையா ஊர்லேருந்து நம்மளுடைய வீடியோ அப்லோட் பண்ணுறதை பார்த்து பார்த்து நிறையா ஊர்லேருந்து நேரடியாக உறுப்பினர் நேரடியாக வந்தாங்க. வந்து அவங்க நேரடியாக எங்கள் Subashini Enterprises இந்த நம்ம சிறு சேமிப்பு திட்டத்தை நம்ம சொன்னோன்னா, இது ரொம்ப நல்ல சிஸ்டமாக இருக்குது சார், எங்கள் ஊர்லாம் இது மாதிரி இல்லை, இதனால நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம்னு சொல்லி திருச்சிலேருந்து நிறையா பேர் சேர்ந்துருக்காங்க. நாகமங்கலம், இந்த பக்கம் மணிகண்டம், இந்த பக்கம் எந்தெந்த ஊர்லேருந்து ஆள் வர்றாங்களோ அவங்க நம்ம சொல்கிறத சொன்னோன்னே நம்மளுடைய இந்த புக்கை காமிச்சோன்னே அவங்க உடனே உறுப்பினராக சேர்ந்துக்கிறாங்க. அது இல்லாமல் எங்களுடைய இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு எங்களுக்கு வந்து உறுதுணையாக புரிஞ்ச எங்களுடைய ஏஜென்ட்டுகள் அவங்க நிறையா ஊரில் இருக்காங்க. ஒரு ஊரில் மட்டும் இதை மையப்படுத்தி ஒரு ஊரில் ஒரு ரவுண்டுக்குள்ளே நாம இல்லை. எங்களுக்கு மணப்பாறையில் ஆள் இருக்குது, எங்களுக்கு வந்து பொன்னமராவதியில் ஆள் இருக்குது, கலிங்கப்பட்டியில் ஆள் இருக்குது, இந்த பக்கம் விராலிமலையில் ஆள் இருக்குது, கோயில்பட்டியில் ஆள் இருக்குது, பாலக்குச்சியில் ஆள் இருக்குது, ஏன் கல்லுப்பட்டிலையும் ஆள் இருக்குது, மருங்காவூர்லேயும் ஆள் இருக்குது, சேத்துப்பட்டிலையும் ஆள் இருக்குது. இது மாதிரி எல்லா ஊர்லேயும், அதாவது எல்லா ஊர்லேயும் தான் இது இணைஞ்சாங்க உறுப்பினராக. இணையும் போது பெரியவங்களும் இணைஞ்சாங்க, சின்னவங்களும் இணைஞ்சாங்க, அதாவது அரசு வேலையில் இருக்கிறவங்களும் இணைஞ்சாங்க. எஸ்சி, அதாவது ஒரு உண்மையை சொல்ல போனோம்னா மணிகண்டத்தில் இப்போ ஹைவே பெட்ரோலில் வேலை பார்க்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு சேர்ந்திருக்காரு, ரிட்டையர்டான விவோ சேர்ந்திருக்காரு, பெரிய பெரிய படித்தவங்க, எல்ஐஜி ஏஜெண்டாக இருக்கிறவங்க, ஏதாவது இளைஞர்கள். அதுக்கு தான் நான் சொன்னேன், அதாவது பேரன்பு கொண்ட பேர் ஆதரவு தந்த பெரியோர்களுக்கும் எங்களை வாழ்த்துகின்ற எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்கிறேன். எதுக்காகனா எங்கள் இத்தனை பேர்த்தோட ஆதரவால் இந்த Subashini Enterprise பம்பர் மேளா குழுக்கள்ங்கிறது நாங்கள் ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து Subashini என்டர்பிரைஸ்ங்கிறது எங்களை சுற்றி, அதாவது திருச்சியில் எங்கள் Subashini Enterprise உறுப்பினராக சேர்ந்தாலும் சரி, மதுரையில் சேர்ந்தாலும் சரி, கோயம்புத்தூரில் சேர்ந்தாலும் சரி, புதுக்கோட்டையில் சேர்ந்தாலும் சரி, எங்கேருந்து நம்ம உறுப்பினர் சேர்ந்தவங்களுக்கும் அத்தனை பேர்த்துக்கும், அது இல்லாமல் எங்கள் ஊரை சுற்றி எங்களை சுற்றி எங்கள் ஏஜெண்ட்டை சுற்றி சேர்ந்த அத்தனை பேர்த்துக்கும் நான் பொறுப்பு. நான் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பரிசு கிடைக்கணுங்க அப்படிங்கிறத என்னைய நானும் ஒரு பொறுப்பாளியாக என்னை எல்லாரும் எதிர்பார்க்குறேன். எது நியமிச்சிருக்காங்க, நான் எல்லாத்துக்கும் நல்லது கரெக்டாக செய்யணும், கரெக்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை நான் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது மனுஷனுக்கு வந்து ஆசை நிறையா இருக்கும். அப்போ அதாவது எப்படி சொல்கிறதுனா, இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன், மட்டன், புரோட்டா, அது இது நிறையா டேபிள், நீங்கள் இந்த டேபிள் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருந்தாலும் வவுறு விலை தான் ஏற்றுக்கும், வவுறு கொஞ்சம் தான் எடுத்துக்கும். அதாவது நீங்கள் எனக்கு மனசு நிறையா இருக்குது, இருந்தாலும் நான் கொடுக்கணுங்கிற போது நீங்கள் வந்து எதிர்பார்க்குறத விட நிறைய அது இதுன்னு எதிர்பார்த்தாலும் சரி, இது அப்படி இப்படி அப்படிங்க அப்படிங்க. நம்ம சின்ன பிள்ளைன்னா ஒரு கொஞ்சமாக சாப்பிடும், கொஞ்சம் பெரியவங்கன்னா கொஞ்சம் கூட சாப்பிடுவாங்க, கொஞ்சம் ரொம்ப வயசாங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. என்னதான் சாப்பாடு எவ்வளோ வச்சிருந்தாலும் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். எங்கள்கிட்ட எத்தனை தான் நீங்கள் அதாவது என்னதான் எதிர்பார்த்தாலும் எங்களால் சில விஷயங்களை தான் செஞ்சு கொடுக்க முடியும். அதுக்கு மேலே அது எப்படி சொல்கிறது தெரியல எனக்கு. அதாவது என்ன நான் நீங்கள் என்ன எங்களுக்கு செஞ்சீங்களோ நாங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அது போயிட்டு இருக்கு. அடுத்து இந்த Subashini Enterprise வந்து உற்பத்தி நிலையத்தோட 4வது பம்பர் பரிசு மேலே அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யாரு நாங்கள் உறுதுணை புரிஞ்சாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அவங்க பேர்லாம் நான் வாசிக்கிறேன். வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் டோக்கனை உள்ளே போட்டுட்டு இன்னைக்கு ஒரே ஒரு ஆள் தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். குலுக்கி நம்ம ஒரு ஆள் எடுப்போம். அப்படிங்கிற வகையில் பிச்சையா அகரப்பட்டி அவரும் நமக்கு வந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் நமக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுத்திருக்காரு. அவரும் இந்த 4வது அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கருப்பன் மணப்பாறை அவரும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தர்மா துவரங்குறிச்சி அவரும் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவரும் நம்ம உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அடுத்து இளையராஜா ஸ்ரீரங்கம்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கண்ணன் சேத்துப்பட்டி அவரும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா வெள்ளியங்குடிப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து முத்துக்குமார் திருச்சி அவங்களும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து AK கோனாரமஸ் மேட்டுக்கடை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பாண்டித்துரை மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. புஷ்பவல்லி கலிங்கப்பட்டி அவங்களும் சேர்ந்திருக்காங்க. ரேவதி கலிங்கப்பட்டி சேர்த்து விட்டுருக்காங்க. செல்வம் மேனிவயல் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சவுந்தரராஜன் நகரப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Subashini Enterprises கல்லுப்பட்டி, நம்ம Subashini Enterprise நேரடியாக வந்து உறுப்பினர் சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் அதிகமானவர் இந்த சீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கும் நாங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு கிடைக்கும், பரிசு கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க, தொடர்ந்து பணம் கட்டுங்கன்னு சொல்லிக்கிறோம். அடுத்து சுப்பிரமணி கிரணிப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து திருப்பதி கலர்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து உஷா மணப்பாறை, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களும் நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இத்தனை பேர்த்து மூலியமாக தான் இந்த Subashini Enterprises அத்தியாயத்தோட நாளோட நம்ம வந்து இத்தனை பேர் உறுப்பினர் சேர்ந்துச்சு முடிஞ்சு. இத்தனை பேர்த்தோட நம்ம டோக்கன் வந்து கையில் வச்சிருக்கோம். அவங்க டோக்கனை உள்ள பானைக்குள்ள போட்டு இந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன ஃபோன் அடிச்சு கேட்குறாங்கன்னா, இப்போ ஏஜென்ட்லாம் நீங்கள் வந்து ஒரு சில பேர் எங்களால் வர முடியல, ஒரு சில பேர் மட்டும் வந்துடுறாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு அவங்க பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர்றாங்க, அவர் தொடர்ந்து ஒரு சில பேர் வந்து அவங்களே கையில் அவங்களே குளிக்கிறாங்க. எப்படி சார் நீங்கள் வந்து நாங்களாம் அவங்கள நம்பி கட்டணுமே, Subashini Enterprises நம்பி கிட்டத்தட்ட மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து வந்து உங்களை நம்பி நம்ம பணம் கட்டுறோமே, எங்களுக்காக யார் சார் குளுக்குவா அப்படின்னு கேட்குறாங்க. அது நியாயமான கேள்வி தான். அதே மாதிரி சரி சார், இப்போ நீங்கள் வந்து வந்திருக்கவங்கள ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 பேரை மட்டும் தான் நீங்கள் விட்டு எடுக்க விட்றீங்க, மற்றவங்களாம் விட்டு எடுக்க விட மாட்டேங்கிறீங்க. ஏன் நீங்கள் எடுத்து கொடுக்க மாட்டீங்க? இது வரைக்கும் நீங்கள் ஒரு சீட்டு கூட டோக்கன் கூட எடுத்து கொடுக்கல. எங்களுக்கு நீங்கள் பிரதிநிதி நீங்கள் தானே எங்களுக்கு ஏஜென்ட் அப்படின்னு மாதிரி சில பேர் ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க. அந்த மாதிரி அதாவது பலவிதமான கேள்விகள், பலவிதமான கொஸ்டின்ஸுகள் அவங்களுக்கு வருது. ஏன் எப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க? நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து எந்த ஒரு ஏஜென்ட்டையுமே நீங்கள் வர வேண்டாம்னு நாங்கள் சொல்லலை. இந்த ஏஜென்ட் ஏன் தொடர்ந்து நீங்கள் வரீங்கன்னு நாங்கள் யாரையும் கேட்கல. அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய எண்ணம், அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. அதை நாங்கள் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து பப்ளிக்காக தான் பண்ணுறோம். இதில் வந்து ஒளிவு முறையே எங்கள்கிட்ட இல்லை. Subashini Enterprises பொறுத்தளவுக்கு நீங்கள் மணப்பாறையில் உறுப்பினர் சேர்ந்தாலும் சரி, திருச்சியில் உறுப்பினர் சேர்ந்தாலும் சரி, இந்த திருச்சியில் உறுப்பினர் சேர்ந்தாலும் சரி, இல்லை எங்கேருந்து நீங்கள் உறுப்பினர் சேர்ந்தாலும் எங்கள்கிட்ட வந்து Subashini Enterprises நேரடியாக வந்து ஒரு 70 பேர் சேர்ந்துருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கும், அது இல்லாமல் எங்களோட ஏஜென்ட் மூலியமாக சேர்த்த அத்தனை பேர்த்துக்கும் Subashini என்டர்பிரைஸ்ங்கிறது பொதுவான ஒரு இது. நாங்கள் எல்லாருமே எங்களை பொறுத்தளவுக்கு Subashini Enterprises பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் கிட்டத்தட்ட 500 பேர் சேர்த்துருக்கோமா, 500 பேர்த்துக்கு நம்ம வந்து நல்லபடியாக பரிசு கொடுக்கணும், நல்லபடியாக நம்மளுடைய பொருள் உற்பத்தி பண்ணுற பொருளை கொண்டு நிறையா சேர்த்து நம்ம இந்த கம்பெனி வந்து நிறையா பார்த்து போல வந்து நிறையா பேர்த்துக்கு சொல்லி கல்யாண சீர்ஸ்லாம் நல்லபடியாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிறத 4 பேர்த்து எடுத்து சொல்லி கம்பெனி வளரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வந்து Subashini Enterprises பம்பர் மேல அத்தியாயம் நடத்துது. இதில் யாருக்கும் இவங்களுக்கு நாங்கள் பண்ணலை, அவங்களுக்கு நாங்கள் பண்ணலை, இவங்களை ஒரு ஆள் மட்டும் வர்றாங்க, அவங்க மட்டும் வர்றாங்க அப்படின்னு யாரும் எந்த விதமான கொஸ்டின் கேட்க வேண்டாம். நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்களே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் தானே கம்பெனி நடத்துறீங்க, நீங்கள் தானே ஏஜென்ட்டாக, நீங்கள் எங்களெல்லாம் 100 பேர் 150 பேர் சேர்த்துருக்கீங்க, நாங்கள் திருச்சியிலேருந்து வர முடியல, நாங்கள் இங்கே இருக்கோம், இப்போ புதுக்கோட்டையில் இருக்கிறோம், அங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம், நாங்களாம் எப்படி வர முடியாது, நீங்கள் வந்தவங்களை மட்டும் வச்சு குளிக்க அவங்களே மட்டும் இது பண்ணிட்டு பண்ண சொல்கிறீங்களே, ஏன் நீங்கள் உங்கள் ஸ்டாப் இல்லையா, உங்கள்ட்ட ஆள் இல்லையா, ஏன் நீங்களும் உங்களுக்கு எங்கள் சார்பாக நீங்களும் நீங்கள் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சில கொஸ்டின்கள் கேள்விகள் பல விதமாக வந்து இருக்குது. உங்களுடைய கொஸ்டின்களுக்கும் கேள்விகளுக்கும் கண்டிப்பாக நாங்கள் வந்து பதிவு சொல்லி தான் ஆகணும். கண்டிப்பாக நாங்கள் வந்து அடுத்தடுத்த குழுக்களில் வந்து எங்களுடைய பிரதிநிதிகளையும் எங்களுடைய ஸ்டாஃப்களையும் நாங்கள் எடுக்க வைக்கிறோங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பரிசு கண்டிப்பாக கிடைக்குங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிட்டு இந்த Subashini Enterprise அத்தியாயத்தோட நாளோடைய மெகா பம்பர் பேசும் அத்தியாய 12வது மாதம் குழுக்களில் வந்து நம்ம வந்து இந்த ஒரே ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஹீரோ ஹோண்டா பேசிக் மாடல் வந்து கொடுக்க போகிறோம். அவங்க வந்து இந்த நம்ம குலுக்கிட்டு ஒரு டோக்கனை நம்ம எடுப்போம். அவங்க பணம் கட்டியிருந்தா அவங்களுக்கு பரிசு போகும், பணம் கட்டலைன்னா அவங்களுக்கு வந்து பரிசு போகாது. அது வந்து கம்பெனிக்கு சார்ந்துடும். அதை திருப்பி நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நீங்களும் தொடர்ந்து ஆர்வத்தோட பணம் கட்டினா தான் இந்த ஒரு 15,000 12,000 ரூபா கட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட 75,000 ரூபா மதிப்புள்ள ஒரு பைக்கு நம்ம பரிசாக கொடுக்குறோம். அப்போ அவங்க தொடர்ந்து பணம் கட்டணும். அப்போ தான் நம்ம பணம் கட்டினா தான் நமக்கு அந்த பரிசு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, அது கம்பெனிக்கு சார்ந்துடும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்களா யோசிச்சு நீங்களா உங்களுக்கு வழிமுறைகளை நெறிமுறைகளை செஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும், கரெக்டாக பண்ணணும். ஏன்னா நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு பணம் இருந்தால் தானே அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே சிந்திச்சு பார்த்து செயல்படுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையை தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises அத்தியாயத்தோட நாளோடைய மெகா பம்பர் பேசும் மேலையோட 12வது மாத குழுக்களில் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஹீரோ ஹோண்டா பைக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்தையும் நம்ம குலுக்க சொல்லுவோம். குலுக்கிட்டு நான் சொல்கிறேன் ஒரு ஆளை வச்சு எடுக்க சொல்லுவோம். வாங்க வாங்க குலுக்குங்க, வாங்க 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 வாங்க. அப்படியே அப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு குலுங்க, அப்புறம் பிச்சை என்ன அப்படியே வரிசை அப்படியே குலுக்கிட்டு. சரி, ஒரு தடவை கொட்டிக்கலாம் வாங்க. ஒரே குலுக்கல் தான். பிச்சை என்ன சொல்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தடவை எல்லா டோக்கனும் யார் யார் எத்தனை டோக்கன் எத்தனை இத்தனை டோக்கனில் தான் ஒரு ஆள் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம முன்னாடி காட்டுறதுக்காக அவர் சொன்ன மாதிரி எல்லா டோக்கனையும் நம்ம வந்து கீழே கொட்டிடுவோம். கொட்டிட்டு இதெல்லாம் நம்ம ஜூம் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கவங்களை குலுக்கிட்டு நம்ம ஒரு டோக்கனை நம்ம எடுப்போம். நம்ம அப்படி பண்றது இல்லை, எல்லா இதுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம், நம்ம இதுன்னு தான் பண்றோம். இருந்தாலும் நீங்களும் எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்களும் அதில் பொறுப்படுத்துக்கங்கன்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. கரெக்டு தான், வர முடியாதவங்க கொஸ்டின் கேட்குறாங்க. சரி, அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணுறோம் நாங்கள். ஏன்னா கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம், ஆனால் பதில் சொல்றது கொஞ்சம் கஷ்டம். இப்போ இதை பள்ளிக்கூடத்தில் போய் நம்ம 100 மார்க்குக்கு கொஸ்டின் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க நம்ம படித்து வச்ச போய் கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அவங்க நம்ம படிக்காத கொஸ்டின் தான் அவங்க வந்து கொஸ்டின் இருக்கும். அந்த படிக்காத கொஸ்டின் நம்ம வந்து அரை குறைமாக எழுதி வச்சு அப்படித்தான் நல்லா ஒரு சில பேர் நல்லா படிச்சுட்டாங்க, நல்லா பாஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் பாஸ் பண்ண முடியல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொஸ்டின் வந்து பல விதமாக கேட்க முடியும், ஆனால் ஆன்சருங்கிறது வந்து நம்ம ஏதாவது ஒரு சொல்லித்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
சுப்பிரமணியம் சவுந்தரராஜன்.
சரி, இப்போ குலுக்குங்க.
வாங்க, வந்து எல்லாருமே குலுக்குங்க. வாங்க, அதே சமயம் எல்லாம் குலுக்குங்க. ஏ குலுக்குப்பா, குலுக்குறது தப்பு இல்லப்பா. இல்லப்பா நீ குலுக்கி விடுப்பா.
ஐயோ, என் வண்டியில போய்
அப்படியா? சரி, ரைட்டு, விட்டு விட்டு விட்டு, ரைட் ரைட்டு. சரி, இப்போ நம்ம வந்து வந்திருக்கவங்க டோக்கனை ஃபுல்லாக பானைக்குள்ள போட்டு நம்ம வேணாம் குலுக்குங்க, குலுக்கி விடுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. வாங்க, வந்துட்டீங்க, ஒரு இவ்வளவு தூரம் 9 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி குளிக்க. ஏன்னா நம்ம நீங்க குளிக்கிறதா உங்களுடைய வாடிக்கையாளர் கிடைக்காதானே உங்களுக்கு ஒரு மனசு ஆதங்கம் படக்கூடாது. ஏன்னா அது எல்லாத்துக்கும் சம பொதுமை, சம பங்கு, சம நெறிமுறைகளை கொடுக்கறது நம்ம Subashini Enterprise. அது மாதிரி இப்போ நம்ம Subashini Enterprise பொறுத்தளவுக்கு இப்போ இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜிபேல போடுறாங்க, நிறைய பேர் வந்து கேஷாக கொடுக்குறாங்க. சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் 3 மாச காசு ஒன்றா போட்டேன், நீங்கள் என்ட்ரி பண்ணாம விட்டுட்டீங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, போன மாச காசை நான் இந்த மாசம் கொடுத்துருக்கேன் சார், இந்த மாச காசை அடுத்த மாசம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இது எல்லாம் நெறிமுறைப்படுத்தி இதெல்லாம் ஒரு இதை இவங்க நீங்க இத்தனை மாசம் கொடுத்துருக்காங்க, இவங்க இத்தனை மாசம் நீ கொடுக்கல அப்படிங்கிற ஒரு நெறிமுறைப்படுத்தி ஒரு கண்ட்ரோலாக கொண்டு வர்றது நம்முடைய Subashini Enterprises மேனேஜர், அதாவது விஜி. அவர் தான் இந்த பணம் யாரு கொடுக்குறாங்க, யாரு பண்றாங்க, அதாவது பொது உடைமைன்னு சொல்றேன்ல, எல்லாத்துக்கும் பொதுவான, நான் எப்படி பொதுவா ஒரு எல்லாத்துக்கும் பேசுறேனோ அவர் மாதிரி அது பொதுவா எல்லாத்துக்கும் யார் கொடுத்துருக்கா யாரு கொடுக்கல அப்படிங்கிற லிஸ்ட் ஃபுல்லா அவர் எடுத்து அதை சரிப்படுத்தி கொண்டு வராரு. அவரை வந்து இந்த Subashini Enterprises 4வது அத்தியாயத்தோட இந்த அதிர்ஷ்டசாலியை ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நான் கூப்பிடுறேன். நீங்க வந்து ஒரு டோக்கன் எடுத்துக்கோங்க. ஆறு பாக்கியா எடுக்குதா? சரி, பாக்கியா நீ எடுத்துக்கிடுமா. சரி, பாக்கியா எடுத்து கொடுக்கட்டும். சரி, டோக்கன் நம்பர் எடுத்துட்டாங்க. டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1921ஆம் நம்பர் டோக்கன். அவங்க பணம் பட்டிருக்காங்களா கட்டலையா, எந்த ஊர் என்னன்னு நாங்கள் இப்போ டீட்டெயில் சொல்கிறோம். 1921 நம்பர் டோக்கன் வந்து அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 1921.
சிவராமன் குழுமணி, திருச்சி பக்கத்தில் குழுமணி.
ம் சரி, அதாவது 1921 டோக்கன் நம்பரு.
ஏஜென்ட் வந்து முத்துக்குமார்.
அவங்க பேர் வந்து சிவராமன், ஏஜென்ட் வந்து முத்துக்குமார், ஊர் வந்து திருச்சி.
சிவராமன்
அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைத்திருக்கு.
குழுமணி.
குழுமணி, அதாவது அவர் ஏஜென்ட் வந்து திருச்சி, நேம் அந்த பரிசு பெற்றவர் பேர் வந்து குழுமணி. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க பணம் கட்டிருக்காங்களா? பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. Thanks.
Subashini என்டர்பிரைஸோடைய மெகா பம்பர் பரிசு அத்தியாயத்தோட நாலாவது அத்தியாயத்தோட மாபெரும் குழுக்களுக்கு வந்து கலந்துக்கிட்டு இருக்க உங்க அனைத்து நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் யூடியூப் சேனலில் Subashini enterprise live channel telecast பண்ணிகிட்டு இருக்கோம். அதை பார்க்குற நம்முடைய வாடிக்கையாளர் மற்றும் உறுப்பினர் உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது உங்கள் Subashini Enterprise -Trichy அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நன்றி, thanks.